பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை வணங்கி, இதய தெய்வம், நம்மை வாழ வைத்த தெய்வம், குடும்ப தெய்வம் மாண்புமிகு அம்மா அவர்களை வணங்கி, தமிழகத்திலே கடைக்கோடி கிராமத்திலிருந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற பெரிய இயக்கத்திற்கு 2 கோடி தொண்டர்களுடைய ஏகோபித்த ஆதரவோடு கழக பொதுச் செயலாளராக தமிழகத்திலே 4 ஆண்டு காலம் இந்தியாவிலேயே சிறந்த முதலமைச்சர் என்று சொல்கின்ற அளவிற்கு சிறப்பான நிர்வாகத்திற்கு எடுத்துக்காட்டாக சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர், வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களை வருக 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 என்று வரவேற்கின்றோம். நடைபெற இருக்கின்ற நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளர் மரியாதைக்குரிய அருமை அண்ணன் ராகா தமிழ்மணி அவர்களுக்கு இரட்டை இலை சின்னத்திலே வாக்களியுங்கள் என்று கேட்டு இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். இன்றைய தினம் நடைபெறுகின்ற இந்த கூட்டத்திற்கு இங்கே வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கரூர் மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் விஜயபாஸ்கர் அவர்களே, இங்கே வருகை தந்து தெரிவித்துக் கொண்டிருக்கின்ற முன்னாள் அமைச்சர் மரியாதைக்குரிய டாக்டர் சரோஜா அவர்களே, காலத்தின் அருமை கருதி இங்கே வருகை தந்திருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் மரியாதைக்குரிய சேகர் அவர்களுக்கும் சுந்தரராஜ் அவர்களுக்கும், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் மரியாதைக்குரிய பாஸ்கர் அவர்களுக்கும் பொன் சரஸ்வதி அவர்களுக்கும், இங்கே கழகத்திலே இணைவதற்காக டிடிவி அணியினுடைய மாநில துணைத் தலைவராக இன்றைய தினம் அண்ணன் அவர்கள் முன்னணியிலே கட்சியிலே இணைய வருகை தந்திருக்கின்ற நாமக்கலுடைய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய அன்பழகன் உள்ளிட்ட கழகத்திலே சேர வருகை தந்திருக்கின்ற பொறுப்பாளர்களுக்கும், ஒன்றிய நகர பேரூர் கழகத்தினுடைய பொறுப்பாளர்களுக்கும், உள்ளாட்சி மன்றத்தினுடைய பிரதிநிதிகளுக்கும், அதே போல கூட்டுறவு சங்கத்தினுடைய முன்னாள் பிரதிநிதிகள் உள்ளிட்ட பொறுப்பாளர்களுக்கும், அதற்கும் மேலாக அண்ணன் வருகிறார் என்று சொன்னவுடன் இன்றைய தினம் நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் மூன்றே மூன்று சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்டு லட்சக்கணக்கான மக்கள் வந்திருக்கின்ற என்று சொன்னால் நாமக்கல் நாடாளுமன்றம் அண்ணன் எடப்பாடியாருடைய வெற்றி கோட்டை என்று நியமிக்கின்ற வகையிலே இங்கே வருகை தந்திருக்கின்ற அத்தனை பேருக்கும் போர்ப்படை தலைவர்களாக விலகிக் கொண்டிருக்கின்ற கிளை கழகத்துடைய செயல் வீரர்கள் வீராங்கனைகள் அத்தனை பேருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நடைபெறுகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் 3 தொகுதிக்கு சேர்ந்து ஈரோட்டிலே கூட்டம் போட்டார்கள். ஆனால் இங்கு 3 சட்டமன்ற தொகுதிக்கு சேர்ந்து இங்கே கூட்டம் போட்டிருக்கின்றோம். இந்த கூட்டத்தை பார்த்தவுடன் அவளுக்கு தெரிந்து ஆக இந்த ஆட்சியிலே தாலிக்கு தங்கம் திட்டம் நிறுத்தப்பட்டது, லேப்டாப் நிறுத்தப்பட்டது, அம்மா ஸ்கூட்டி நிறுத்தப்பட்டது, பல்வேறு நலத்திட்ட உதவிகளை நிறுத்திவிட்டார்கள். ஆனால் இந்த ஆட்சியினுடைய சாதனையாக கஞ்சா எங்கே பார்த்தாலும் வித்துக் கொண்டு இருக்கின்றது, போதைப் பொருள் வித்துக் கொண்டு இருக்கின்றது, சாராயம் எங்கே பார்த்தாலும் விற்கின்றது என்ற சாதனை தான் இந்த ஆட்சிக்கு இருக்கின்ற வருவை. ஆக வர இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் அண்ணன் எடப்பாடியாருடைய கருத்தை வலுப்படுத்துகின்ற வகையில் தமிழகத்தை மீட்போம், தமிழ் உரிமையை மீட்போம், தமிழகத்தை காப்போம் என்று சொல்லி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்திருக்கின்ற அத்தனை தொண்டர்களுக்கும் சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கின்ற ஒன்றிய நகர பேரூர் கழக செயலாளருக்கும் சார்பணி செயலாளருக்கும் மாவட்ட கழக செயலாளர் அத்தனை பேருக்கும் மரியாதைக்குரிய அண்ணன் அவர்கள் அடுத்து பேச இருக்கின்ற காரணத்தினால் தயவு செய்து 6 மணியிலிருந்து அமர்ந்திருக்கின்றீர்கள். அண்ணன் அவர்கள் ஒரு 40 நிமிடத்தில் முடித்து விடுவார். நீங்கள் நீண்ட தூரம் செல்ல வேண்டும் என்று எங்களுக்கு தெரியும். அதனால் நாங்கள் குறுவே சொல்லிவிட்டோம். அண்ணன் அவர்கள் இப்பொழுது நமது வெற்றி வேட்பாளர் ராகா தமிழ்மணி அவர்களுக்கு இரட்டை சின்னத்திலே வாக்குகள் கேட்டு இப்பொழுது சிறப்புரையாற்ற இருக்கின்றார்கள். அண்ணன் வருங்கால முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களை வருக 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 என்று உங்கள் சார்பாக கேட்டு இப்பொழுது அண்ணன் அவர்கள் சிறப்புரையாற்ற இருக்கின்றார்கள். நன்றி, வணக்கம்.